என் அன்பு வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, பருப்பு போட்டு கீரை குழம்பு தான் செய்ய போகிறோம். இந்த கீரை குழம்புக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம் பார்த்துடலாம். இந்த மாதிரி சிறுகீரை வாங்கி நான் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், சிறுகீரை கழுவி க்ளீன் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் 100 கிராம் துவரம் பருப்பு, அதுக்கப்புறம் சீரகம் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு ஏற்ற புளி, தக்காளி, பெருங்காயத்தூள், பூண்டு, உப்பு. இதுதான் நம்மளுடைய தேவையான பொருட்கள். இப்போ நம்ம ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். அந்த குக்கரில் துவரம் பருப்பு போட்டுக்கலாம். ஊற வச்ச துவரம் பருப்பு 100 கிராம்ஸ். பாருங்கள், நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். உப்பு தேவையான அளவு அண்ட் பச்சை மிளகாய் ஒரு 5-6 பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. 2 தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி போட்டுக்கோங்க. புளி கொஞ்சமாக போட்டுக்கோங்க. சீரகத்தூள் 1/4 டேபிள் ஸ்பூன், பெருங்காயத்தூள் ஒரு சிட்டிகை, பூண்டு ஒரு முழு பூண்டை உரித்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் 15 சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ உங்கள்கிட்ட பெரிய வெங்காயம் இருந்தாலும் பெரிய வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்களா. அவ்வளோதான். தேவையான அளவு தண்ணி போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். அதுக்கப்புறம் குக்கரை மூடிடலாம். குக்கர் மூடிட்டு ஒரு 5 விசில் விட்டுட்டு நம்ம பருப்பு மட்டும் திறந்து பார்க்கலாம். பாருங்கள், பருப்பு ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம இந்த சமயத்தில் என்ன பண்ணலான்னா, பாருங்கள், இந்த மாதிரி வெந்துருச்சு. இந்த சமயத்தில் அதே குக்கரில் நம்ம கழுவி வச்ச கீரையை ஆட் பண்ணிக்கலாம். கீரையை ஆட் பண்ணி ஒரே ஒரு விசில் விடுங்க. ஒரு விசில் விட்டு எடுத்துருங்க. பாருங்கள், இப்போ நம்ம ஓப்பன் பண்ணலாம் குக்கரை. ஓப்பன் பண்ணதுக்கு நம்மளுக்கு கீரை நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம பருப்பு சட்டி இருந்தால் பருப்பு சட்டியில் கடைஞ்சி நான் ஒரு மிக்ஸி ஜாரில் தான் கொர கொரன்னு அரைச்சிக்க போகிறேன். இந்த மாதிரி அரைச்சாச்சு. இப்போ நம்ம பாருங்கள், பருப்பு கீரை எல்லாம் ஒன்றா சேர்ந்ததுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணி கடாய் வச்சோன்னே எண்ணெய் நல்லா காஞ்ச கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாலாம் போட்டு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடைஞ்சி வச்சுருக்க கீரையை தூக்கி இதில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. ரொம்பவும் டேஸ்ட்டான கீரை குழம்பு ரெடி ஆகிடுச்சி. உங்கள் வீட்டில் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வேறொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் நான் உங்களை சந்திக்கிறேன். மீண்டும் மீண்டும் சுவைக்க தூண்டும் Hannas Kitchen Tamil. Thank you for வாட்சிங்.